Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பராக ஒரு Crab Omlet தான் போட போகிறோம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய். ரொம்பலாம் வதக்கிறது கிடையாது, அதனால் ரொம்ப கம்மியான எண்ணெய் போதும். ரெண்டு சீரகம், ஒரு மூணு பச்சை மிளகா, பல்லாரி வெங்காயம் ஒரு இரநூறு வெங்காயம், ஒரு மூணு முட்டை அடித்து ஊற்றுற மாதிரி நான் போட்டுக்கிறேன். ரெண்டு கேரட்டு லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். இப்போவே மசாலா பொருட்களையும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன், ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் புரட்டிக்கலாம். இந்த இதுக்கு தேவையான உப்பை இப்போ போட்டுடலாம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு. பூண்டும் நாலு பூண்டு வெட்டி போடணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு அந்த மசாலா பச்சை மணம் போனதும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா ஆம்லேட் தானே போட போகிறோம், அதுக்காக தான். வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கி அது ஒரு அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்க நண்டு இதில் சேர்த்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நண்டில் உள்ள ஃப்ளஷ்ன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன நண்டு, பெரிய நண்டுனா ஒரு ஒரு நண்டில் உள்ளது போதும். ரொம்ப உடைக்க வேண்டாம், ஒன்றும் பாதியமாக கிடக்கட்டும். மீனில் கூட இந்த மாதிரி பிச்சு போட்டு நீங்கள் Omlet போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். கொடுக்கும்போது மிளகாத்தூள் காரெல்லாம் குறைச்சிக்கோங்க. பச்சை மிளகாவும் தே வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். மூணு முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த முட்டைக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். பிறகு மிளகாத்தூள் மிளகுத்தூள்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் இந்த மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். வதக்கி வச்சுருந்தோம்ல, இந்த மசாலாவை இதில் சேர்த்துட வேண்டியது. கொஞ்சம் ஆற விட்டுட்டு போட்டுக்கோங்க, இல்லாட்டினா முட்டை உங்களுக்கு திரி திரியாக வந்துடும். இல்லை ஸ்கிராம்பிள் மாதிரி உள்ளே போட்டு புரட்டியே எடுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கு Omlet மா Omlet மாதிரி ஊற்றும்போது அது கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் ரெண்டுலேயுமே. கொ ஏன்னா நம்ம பொடி மாஸ் மாதிரி பண்ணும்போது ஒரு ருசி வரும்ல முட்டை, இதே இது Omlet போட்டால் அது வேறு ருசியில் தானே இருக்கும். அந்த மாதிரி தான் இதுலேயுமே. தக்காளி வேணால் ராவா கூட நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி ஒரு தக்காளி கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்புலாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து Omlet போட்டுக்கலாம். முட்டை ஊற்றுறதுக்கு முன்னாடி ரெண்டு மல்லி இலை இதில் கிள்ளி போட்டுக்கிறேன். ரொம்ப வதங்கெல்லாம் போடலை, வதங்கும் போது போடணும்னா போட்டுக்கோங்க. நான் ஜஸ்ட்டு அந்த லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை அல்லது மல்லி இலை ஏதாவது போட்டுக்கோங்க.
சூப்பராக இருக்கும். வதக்கணும்ல, அதே கடாயை தான் நான் வச்சுருக்கேன். அதுலேயும் திரும்ப நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் மூணு முட்டை போட்டிருக்கேன். அதில் ரெண்டு ஆம்லேட்டாக போட போகிறேன். போட்டு தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சு மூடி வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. செஃப்லாம் நீட்டாக போடுவாங்க, நமக்கு ஓரளவுக்கு வரும். வர்ற மாதிரி போட்டேன். பொறுமையாக வேகட்டும். இப்போ மூட வேண்டாம். நல்லா வந்துருச்சு. நம்ம வந்து இதையும் தட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பர், செமையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப போட வேண்டாம். மீதி இருக்க முட்டை எல்லாத்தையுமே நான் ஊற்றிக்கிறேன் அடுத்த ஆம்லேட்டுக்கு. இந்த மாதிரி ஆம்லேட்லாம் கொஞ்சம் திக்காக போடும்போது கொஞ்சம் மூடி வச்சு ஒரு பக்கம் வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதே தட்டில் போட்டுக்கலாம். ஆக்சுவலி இப்படி தான் வரணும். திரும்ப வைக்கும்போது நீங்கள் வந்து புரட்டி போட அவசியம் இல்லை. எடுத்து பார்ப்போம். மடிஞ்சு விழுந்துருச்சுல்ல, நான் பிய்யாமல் எடுக்கணும்னு நினச்சேன். பிச்சு தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு மனசு தேர்த்திக்கிற வேண்டியதுதான். ஓகே, அடுத்த Omlet ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் அதையும் தட்டுக்கு மாற்றிடலாம். நைட்டு டின்னருக்கு ஆளுக்கு ஒரு இந்த மாதிரி ஆம்லேட்டே போதும். குழந்தைங்கன்னா கொஞ்சம் காரம் குறைச்சி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்கள் ப்ரானில், சிக்கனில், மட்டனில் எதில் பிடிச்சிருக்கோ அதில் செய்து பாருங்கள். கொஞ்சம் வேக வச்சு ஏதாவது ஒரு நான்வெஜ் அதில் போட்டிங்கன்னா, கொஞ்சம் மசாலாவோடு செஞ்சீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதெல்லாம் சூடாக சாப்பிடணும். ஆறி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். சூடாக சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.